ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சீனு இங்கால மாயா எல்லாருமே வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்படின்னு பார்த்து இந்த பக்கம் அருந்ததி அவங்க ஆட்கள் ஒருத்தங்க கிட்ட வந்து இப்படி லைட்டு வந்து பசங்க ஆடுற இடத்துல பூட்டி விடுங்க, சரியா லைட்டை லூஸாக மாட்டி விடுங்க, அப்போ குழந்தைங்க மேலே விழுந்ததும் பழி மாயா மேலே விழும், அதுக்கப்புறமா அந்த டான்ஸ் ஸ்கூலையே வந்து மூடிடுவாங்க அப்படின்னு திட்டம் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஆளும் வந்து தவறான முறையில் வந்து லைட்டை மாட்டிட்டு அங்கேருந்து போயிருப்பான். பார்த்தோன்னா ஒரு பொண்ணு வந்து அந்த லைட்டுக்கு கீழே தான் டான்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ சரியா லைட்டு கீழே விழலான்னு போகும்போது கரெக்டாக நம்ம சீனுவும் மாயாவும் காப்பாத்திடுறாங்க. லைட்டு கீழே விழுந்துருது. இதை பார்த்து மாயாவும் சீனுவும் செம்மையா அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன மாயா இது எப்படி நேர்ந்துச்சு, வந்தவன் ஒழுங்கா மாட்டே இல்லையா என்ன அப்படின்னு போதோ, இல்லை சீனு எனக்கு என்னமோ அந்த அருந்ததி தான் திட்டம் போட்டு பண்ண மாதிரி தோணுது அப்படின்னதும், என்ன மாயா சொல்ற, எதை வச்சுக்கொண்டு அருந்ததி தான் இப்படி பண்றான்னு சொல்ற அப்படின்னு சீனு கேட்டதும், இங்க பாரு அவளோட நோக்கமே நம்ம கதையை முடிக்கணுங்கிறது இல்லை, எப்படியாச்சும் இந்த டான்ஸ் ஸ்கூலை வந்து மூட வைக்கணுங்கிறது தான், அதனால தான் கண்டிப்பா இந்த லைட்டை வந்து தவறான முறையில மாட்ட விட்டு இப்படி பண்ணிருக்கணும் அப்படின்னது. சரி மாயா, லைட்டை மாட்டினவன் கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பான், நான் அவனை கூட்டிட்டு வரேன் அப்படின்னுட்டு சீனு அவனை அடி அடின்னு அடிச்சு கூட்டிட்டு வராங்க. இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா சொல்லுடா, அந்த அருந்ததி சொல்லித்தானே லைட்டை தவறான முறையில மாட்டினேன் சொல்லு அப்படின்னதும், ஆமா சார் பணத்துக்கு ஆசைப்பட்டு அப்படி பண்ணிட்டேன் மன்னிச்சிடுங்க அப்படின்னதும், இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா வந்து போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடு வாடா அப்படின்னு சொல்லி சீனுவும் மாயாவும் நேரா அந்த பையனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வராங்க. சார் நாங்கள் புதுசாக ஒரு டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கோம், அங்கே நிறைய பசங்க வந்து டான்ஸ் பழகிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே அருந்ததிங்கிற ஒருத்தங்க டான்ஸ் ஸ்கூல் வச்சுருக்காங்க, எப்படியாச்சும் எங்கட டான்ஸ் ஸ்கூலை வந்து போட்டணுங்கிறதுக்காக பசங்க மேலே தவறான முறையில் லைட்டை வந்து விழ வைக்கிறதுக்கு இவனை அனுப்பி இருந்தாங்க அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல இன்ஸ்பெக்டரும் டேய் இவங்க சொல்றது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா சார் அவங்க தான் சொல்லி நான் இப்படிலாம் பண்ணா அப்படின்னதும், சரி மேடம் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, நாங்கள் அவங்கள கைது பண்றோம் அப்படின்னுட்டு இன்ஸ்பெக்டரும் நேரா அருந்ததியை போய் கைது பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்போ சீனு மாயா ரெண்டு பேரும் வராங்க. இப்படி கேவலமான ஒரு விஷயத்த பண்ண பார்த்துருக்க, உனக்கு இது அசிங்கமாவே இல்லையா? இங்க பாரு உனக்கு இருக்கிறது எங்க மேல விரோதம், அதை விட்டுட்டு சின்ன பசங்க மேல காமிக்கிற, இங்க பாரு முடிஞ்சா எங்க கூட மோதி ஜெயிச்சு காமிக்கிற வழியை பாரு, அதை விட்டுட்டு இப்படி கோலத்தனமா குழந்தைங்க மேல கை வைக்க பாக்குற, நீ கொஞ்சம் கூட மனசாட்சியோட நடந்துக்க மாட்டியா அப்படின்னு மாயாவும் சீனுவும் வெளுத்தெடுக்கிறாங்க. இங்க பாரு இப்பவும் சொல்றேன், உன்னை விட நான் தான் பெரிய நாட்டியக்காரி, கண்டிப்பா என்ன யாராலையுமே வெல்ல முடியாது. சரி நான் உனக்கு ஒரு சவால் விடுறேன், இங்க பாரு முடிஞ்சா என் கூட மோதி பரதம் ஆடு, அதுல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க இந்த டான்ஸ் ஸ்கூலை நடத்தட்டும். ஒரு வேளை நீ ஜெயிச்சேன்னா கண்டிப்பா நான் என்னோட நாட்டிய பள்ளியை பூட்டிட்டு இந்த ஊரை விட்டே போயிடுறேன் அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, சரி நீ சொல்ற சவாலுக்கு நான் சம்மதிக்கிறேன். அதுவும் நான் போடுற ஸ்டெப்பை நீ ஒரு ஒரு பிசினு கூட தவறாம போடணும், முடியுமா அப்படின்னு அருந்ததி கேட்டதும் மாயாவும் சரின்னு சொல்றாங்க. இங்க பார்த்தோம்னா அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த விஷயத்த வந்து சீனுவும் மாயாவும் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொன்னதும் எல்லாருமே சரின்னு சொல்லிடுறாங்க. ஸோ நாட்டியம் ஆடுறதுக்குரிய ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா இந்த பக்கம் அருந்ததி சூப்பரா ரெடி ஆயிட்டு வந்திருக்காங்க. இங்க பாரு மாயா, மறுபடியும் சொல்றேன், நான் போடுற ஸ்டெப்பை நீ சரியா போடணும். ஒருவேளை தவறிட்டேன்னு சொன்னா நீ இந்த போட்டியில தோத்துட்டேன்னு உன் டான்ஸ் ஸ்கூலை மூடிடணும் அப்படின்னதும் மாயாவும் உன் சவாலுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பார்த்தோம்னா அருந்ததி வந்து சூப்பரா ஆடி முடிச்சுட்டு இதே ஸ்டெப்பை எங்க நீ போட்டு காமி பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே மாயா வந்து ஆட போறது நான் கிடையாது, புதிய மாஸ்டர் அப்படின்னுட்டு பெரியம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. பார்த்தா ஜானகி நாட்டியம் ஆடுறதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி ஆயிட்டு வராங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம ரகுராமும் ரகுராமோட குடும்பத்தாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. ஏய் நீ தானே பசங்களுக்கு நாட்டியம் சொல்லி கொடுக்குற? ஆமா இங்க பாரு, நாட்டிய ஸ்கூல்ல வந்து நான் தான் தலைவி, ஆனா நாட்டியம் சொல்லி கொடுக்க போறது எங்க பெரியம்மா தான், இவங்க தான் மிகப்பெரிய கலைஞர் அப்படின்னதும் சரி சரி பார்க்கலாம், எப்படியோ எங்க உன் பெரியம்மாவா ஆட சொல்லு அப்படின்னதும் அருந்ததியை விட அற்புதமாவே நம்ம ஜானகி வந்து ஆடிட்டு இருக்காங்க. இத கொஞ்சம் கூட ரகுராம் வந்து எதிர்பார்க்க இல்லை. என்னக்கா இது, பயம் கூட இல்லாம அண்ணி இப்படி ஆடிட்டு இருக்காங்க, எனக்கு என்னமோ கண்டிப்பா ரகுராம் மாமா வந்து இவங்களை வீட்டை விட்டு துரத்த போறது உறுதி அப்படின்னதும் உடனே பத்மா வந்து விடு பார்வதி, எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சா சரி, ஆமாக்கா என் புருஷனை பிரிச்சு நான் கதைக்காம ஒரே வீட்டுல வாழ்றத அவங்க ரெண்டு பேரும் அனுபவிக்கட்டும் அப்படின்னுட்டு பார்வதி வந்து செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. எப்படியோ ஜானகிக்கும் ரகுராமுக்கும் இடையில பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு இங்க பார்த்தோம்னா நம்ம அருந்ததி வாயை பொளந்துட்டு இருக்காங்க. ஜானகி சூப்பரா ஆடி முடிச்சதும் எல்லாருமே கையெல்லாம் தட்டிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம அருந்ததி வந்து உடனே ஜானகியோட கையை பிடிக்கிறாங்க. என்ன இது, இவ்வளோ அற்புதமா டான்ஸ் பண்றீங்க, என்னால நம்பவே முடியல அப்படின்னதும், இங்க பாரு உன்னோட போட்டியும் உன்னோட சவாலும் என்ன, உன்னை விட சிறப்பா நீ போடுற ஸ்டெப்ஸை நான் போட்டேன்னா இந்த நாட்டிய ஸ்கூலை போட்டுறேன்னு தானே சொன்னேன். இங்க பாரு இப்போ தெரிஞ்சிருக்கிறோமே யாரு நல்லா பண்ணா அப்படின்னு இந்த பக்கம் நம்ம மாயா வந்து கேட்டதும் உடனே அருந்ததி திருதிருன்னு முழிக்கிறாங்க. ஆமா ஆமா உங்க பொண்ணு சொன்னது சரிதான், உண்மையிலேயே நீங்க கிரேட் தான், என்னை விட சிறப்பா ஆடிட்டீங்க. சரி நான் சொன்ன மாதிரி என் தோல்வியை நான் ஒத்துக்கிட்டு அந்த நாட்டிய ஸ்கூலை மூடிடுறேன் அப்படின்னதும் உடனே ஜானகி, இங்க பாரு நீ உன் நாட்டியத்தை விட்டு உன் நாட்டிய ஸ்கூலை வந்து மூடணுங்கிறது எங்க நோக்கம் கிடையாது. அதே மாதிரி மாயா கண்டிப்பா இந்த நாட்டிய ஸ்கூலை நடத்துவா, உன்னை போல நாங்க கிடையாது. அதனால இந்த ஒரு விஷயத்துக்காக உன் நாட்டிய ஸ்கூலை நாங்கள் மூட விட மாட்டோம், நீ தாராளமாக உன் ஸ்கூலை நடத்தலாம் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல அருந்ததிக்கு அசிங்கமாக போயிடுது. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இங்கே பாரு, ஆனால் ஒரு விஷயம், உன் தோல்வியை நீ ஒத்துக்கிட்ட பாரு, அப்போவே எல்லாமே முடிஞ்சு போச்சு, நீ தோத்து போயிட்டேன்னு தான் அர்த்தம், அதனால தாராளமாக நீ உன் ஸ்கூலை நடத்தலாம் அப்படின்னதும் அருந்ததி முறைச்சு பார்த்துட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா அண்ணி உங்களுக்குள்ள இவ்வளோ பெரிய திறமை இருக்கா, ஏன் அண்ணி இத்தனை வருஷமா இதை மூடி மறைச்சிங்க? சொல்லப்போனால் அப்போ இருந்தே நீங்கள் இப்படி ஒரு நாட்டிய ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்க, இந்த ஊருக்குள்ளேயே நீங்கள் தானே நம்பர் 1 அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. ஆனால் ரகுராம் எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. உடனே ஜானகி வந்து என்னங்க என்னாச்சு, என் மேல கோபமா, என்ன மன்னிச்சிடுங்க, உங்க அனுமதி இல்லாமல் நான் ஆடிட்டேன் அப்படின்னதும் நான் கோபிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், என்ன ஜானகி இவ்வளோ பெரிய திறமையை நீ உனக்குள்ளேயே மூடி வச்சுட்டு ஏன் என்கிட்ட இப்படியெல்லாம் என்கிட்ட திறமை இருக்குது, அதே மாதிரி பசங்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஆசை இருக்குன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை, நீ நல்லபடியாக டான்ஸ் பண்ணுவேன்னு தெரியும், அதுக்காக உன் ஆசையெல்லாம் இப்படி தான் பூட்டி வைப்பியா அப்படின்னு போதும், எங்க நீங்கள் அன்னைக்கு எத்தனை வாட்டி கேட்டீங்க உனக்குன்னு ஆசை இருக்கும் சொல்லு ஜானகின்னு, கண்டிப்பாக நேரம் வரும்போதோ நானே சொல்லுவேன்னு சொன்னல, அந்த ஆசை வேற எதுவும் இல்லைங்க, இதுதான் மாயா என்ன புரிஞ்சுக்கொண்டுதான் இந்த நாட்டிய ஸ்கூலையே வந்து ஆரம்பிச்சா அப்படின்னதும் உடனே ரகுராமுக்கே வந்து மனசு உடைஞ்சு போயிடுது. பாத்தியா ஜானகி, என்னை பற்றி நீ எவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்க, ஆனால் உன் ஆசை இதுதான்னு என்னால் புரிஞ்சுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் நேற்று வந்து மாயா உன் ஆசையை புரிஞ்சு அவளோட ஆசை கூட சேர்த்து உன் ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக இந்த நாட்டிய ஸ்கூலே ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னதும் உடனே மாயா ஓடி வந்து அப்படின்னா பெரியப்பா உங்களுக்கு பெரியம்மா மேல கோபம்லாம் இல்லைல்ல அப்படின்னதும், இல்லை மாயா நான் எதுக்கு கோபப்பட போறேன், இங்க பாரு ஜானகி, இப்பவாச்சும் உன் திறமையை நீ வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறல்ல, அது எனக்கு பெருமையும் சந்தோஷமாவும் தான் இருக்கு, தாராளமா நீ உன் லட்சியத்தை நிறைவேற்றலாம் அப்படின்னதும் ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்ட பத்மா பார்வதி வந்து செம்ம கடுப்பாகிறாங்க, என்னக்கா இது இப்படி மாமா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லி. இங்க பார்த்தோம்னா அருந்ததி அவங்க ஸ்கூல்ல வந்து எல்லா திங்ஸையும் போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பிஏ வந்து சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க, விட மாட்டேன், அந்த மாயாவும் அவ கூட சேர்ந்து அந்த ஜானகியும் என்ன ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க, இந்த அருந்ததி யாருன்னு அவங்க ரெண்டு பேருக்கும் காமிக்காம விட மாட்டேன், என்னையே தோல்வி அடைய வச்சு அசிங்கப்படுத்திட்டாங்கல்ல, அந்த சீனுவை வச்சு நான் அந்த மாயாவை தோற்கடிக்கிறேன் அப்படின்னு அருந்ததி முடிவெடுக்கிறாங்க. கண்டிப்பா சீனுவை அருந்ததி காதலிக்கிறதுக்கும் அநேகமான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு பத்மா வந்து உடந்தையாகவும் போகலாம். வாங்க.